Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு வசனத்தை எடுத்துட்டு உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணுன்றதுக்காக தான் நான் உங்க சமூகத்துல வந்திருக்கேன். ஆண்டவர் சொல்ற அந்த வசனத்தை எடுக்க விரும்புகிறேன். உன்னத பாட்டு 3:1, 2, 3, 4 வசனங்களை வாசிக்கிறேன். ராக்காலங்களில் என் படுக்கையிலே என் ஆத்தும நேசரை தேடினேன், தேடியும் நான் அவரை காணவில்லை. நான் எழுந்து நகரத்தின் வீதிகளிலும் தெருக்களிலும் திரிந்து என் ஆத்தும நேசரை தேடுவேன் என்றேன், தேடியும் நான் அவரை காணவில்லை. நகரத்தில் திரிகிற காவல்காரர் என்னை கண்டார்கள். என் ஆத்துமநேசரை கண்டீர்களா என்று அவர்களை கேட்டேன். நான் அவர்களை விட்டு சற்று தூரம் கடந்த உடனே என் ஆத்துமநேசரை அந்த ராக்காலத்தில் கண்டேன். அவரை நான் என் தாயின் வீட்டிலும் என்னை பெற்றவளின் அறையிலும் கொண்டு வந்து விடு மட்டும் விடாமல் பற்றி கொண்டேன். ஏன் சொல்றேன்னா, இந்த இரவு நேரங்களில் என்னுடைய மனைவி சிஸ்டர் esthermanojohn அவர்கள் 8 மணிக்கு சரியாய் பேசிக் கொண்டிருக்கிற கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை உங்களை கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆனா அநேகர் கேட்டாங்க, பிரதர் 8 மணிக்கு போடுறது போல 7 மணிக்கு போட்டா மற்ற தேசங்களில் இருக்கிறவர்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் என்று கேட்டபடியினால இந்த ராக்காலத்தில் கர்த்தரை தேடினேன், ஆத்தும நேசரை தேடினேன். இது ஒரு வார்த்தை ஆண்டவர் எங்கள் குடும்பத்துக்கு கொடுத்தார். நைட்ல படுக்கிறதுக்கு முன்ன ஆண்டவரை தேடிட்டு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுட்டு ஜெபம் பண்ணிட்டு படுங்க. அந்த வார்த்தை உங்களை பலப்படுத்தும், திடப்படுத்தும். ஆகையினால் 8 மணி அப்படிங்கிறதை 7 மணிக்கு என்று நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். வருகிற நாட்களில் அது சரியாக இந்திய தேசத்தின் நேரத்தின்படி 7 மணிக்கு அது ரிலீஸ் ஆகும். மற்ற தேசத்தில் இருக்கிறவர்களுக்கும் அது சரியான சமயமாக இருக்க கர்த்தர் உதவி செய்வார் என்பதை நம்புகிறேன். நீங்க கேட்டுக்கிட்டது நிமித்தம், உங்க அன்பு நிமித்தம் இதை நாங்கள் செய்கிறோம். தொடர்ந்து கவனியுங்கள், வார்த்தைகளை கேளுங்கள். காலை வருகிற கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், குட் மார்னிங் மெசேஜ் கேளுங்கள், அது மாதிரி NIGHT WITH GOD என்கிற வார்த்தையை கேளுங்கள். ராக்காலங்களில் நேசரை தேடினேன், தேடியும் காணவில்லை. நகரத்தில் திரிகிற காவல்காரர்களை கண்டு கேட்டேன், ஆத்மநேசரை கண்டீர்களா என்று கேட்டேன். நான் அவர்களை விட்டு சற்று தூரம் போனவுடன் ஆத்மநேசரை கண்டேன். அவரை நான் என் தாயின் வீட்டிலும் என்னை பெற்றவளின் அறையிலும் கொண்டு போய் விடுமட்டும் அவரை விடாமல் பற்றி கொண்டேன். அப்படி நைட் தூக்கம் வரலன்னு சொல்றவங்களுக்கு நல்லா ஜெபிங்க. தூக்கமே வரலன்னு சொல்றவர்களுக்கு ஜெபிச்சுட்டு உறங்குங்க, உறக்கத்தை கொடுப்பார். God bless you. Love you all in Christ. Amen.